நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அருமையான காலையில உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். நீதிமொழிகள் பதினைந்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது, மனமகிழ்ச்சி முகமலர்ச்சியை தரும், மன துக்கத்தினால் ஆவி முறிந்து போம். பிரியமான தேவ பிள்ளை, ரெண்டு காரியங்களை இந்த வசனம் சொல்லுகிறது. ஒன்று மன மகிழ்ச்சி, இன்னொன்று மன துக்கம். ஆமை இன்றைக்கு ஆமை உலகத்துல பார்க்கும் பொழுது அநேகர் மன மகிழ்ச்சியோடு வாழுகிறவர்கள் உண்டு, மன துக்கத்தினாலே வாழுகிறவர்களும் உண்டு. ஆமை மனமகிழ்ச்சி நம்முடைய முகத்திற்கு எப்படி இருக்குமா? ஆமை அது முகமலர்ச்சியை தரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மன துக்கமானது நமக்கு மன முறிவை நம்முடைய ஆவியிலே கொடுக்கிறது. ஆமை ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது நம்மை எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று அவர் நமக்கு ஆமை சுதரம் ஒரு ஆலோசனை கொடுத்திருக்கிறார். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், ஆமை எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான வேதனைகள், பலவிதமான கஷ்டங்களை நினைத்து நாம் அநேக நேரங்களிலே மன துக்கத்தால் நிறைந்தவர்களாய் இருக்கிறோம். வேதத்திலே நம்ம பார்க்கும் பொழுது அன்னாள் என்று ஒரு ஸ்திரீயை குறித்து ஒன்று சாமுவேல் ஒன்றாவது அதிகாரத்திலே பார்க்கிறோம். அந்த அன்னாளுடைய வாழ்க்கையில அவளுக்கு ஒரு குழந்தை இல்லாமல் இருந்ததுனால அவள் ஆமையை சுற்றி இருந்த தன்னை ஆமையை தன்னோடு கூட இருந்தவர்களால் நிந்திக்கப்பட்டும் ஆமை மிகவும் வேதனையாக ஆமை நடத்தப்பட்ட ஒரு அனுபவம் அவளுடைய வாழ்க்கையில் இருந்தது. வேதம் சொல்லுகிறது, அவள் மன துக்கம் நிறைந்தவளாக தான் ஆண்டவருடைய சமூகத்திலே ஆலயத்திலே கடந்து வந்து மனம் மனம் கசந்து அழுது செபிக்கிறாள். தன்னுடைய வேதனைகளை, தன்னுடைய மன துக்கத்தினால நிறைந்த வேதனைகளை அவள் ஆண்டவருடைய சமூகத்தில் இறக்கி வைக்கிறாள். பாருங்கள், ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து அவள் திரும்பி கடந்து போகும் பொழுது அவள் மன ஆமை ஸ்தோத்திரம் சந்தோஷத்தோடு கடந்து போகிறாள். ஒன்று சாமுவேல் ஒன்றாவது அதிகாரத்தினுடைய கீழுள்ள வசனங்களை நம்ம பார்க்கும்போது அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமை காரணம், ஆமை ஆண்டவருடைய சமூகம் நமக்கு மிகுதியான மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். ஆமை நம்முடைய பாரங்களை நீக்கக்கூடிய ஒரு இடம். அன்னாள் தன்னுடைய வாழ்க்கையில அந்த அனுபவத்தை பெற்றவளாய் மறுபடியும் அவள் துக்க முகமாய் இராதபடி மன சந்தோஷத்தினாலே ஒரு முகமலர்ச்சியோடு அவள் கடந்து போகிறாள். இன்றைக்கும் ஒருவேளை நீங்க துக்கத்தோடு இருக்கிறீங்களா? ஏதோ காரியங்களை குறித்து வேதனையினுடைய அனுபவத்துல இருக்கிறீங்களா? பிரியமான தெய்வ பிள்ளைகளை, ஆண்டவருடைய ஆலயத்துல கடந்து செல்லுங்க. உங்க மன பாரங்களை கர்த்தருடைய சமூகத்துல வைத்து ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாக ஆண்டவர் உங்க வாழ்க்கையில உங்க மன துக்கங்களை மாற்றி ஒரு பெரிய சந்தோஷத்தை உங்க வாழ்க்கையில தருவார். இப்பொழுது நம்ம எல்லாரும் கண்களை மூடி நாம் செபிப்போமா?
எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக தந்தையே, அப்பா, மன துக்கத்தினால நிறைந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஒரு விஷயம் நீங்க கண்ணோக்கி பாருங்கப்பா. ஆண்டவர், ஏதோ ஒரு விஷயத்தினால உம்முடைய பிள்ளைகள் இன்னைக்கு மன துக்கத்தோடு இருக்கிறாங்க. இப்பொழுது இந்த ஜெபிக்கிற இந்த நேரமே அவருடைய மன துக்கங்கள் மாறி மன சந்தோஷம் வரத்தக்க வண்ணம், மன மகிழ்ச்சி வரத்தக்க வரத்தக்க வண்ணம், அவருடைய முகங்களிலே முகமலர்ச்சி உண்டாகத்தக்க வண்ணம் கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே ஏசப்பா, கடன் பாரத்தினால, வியாதிகளினால, ஏசப்பா குடும்பத்துல சமாதானம் இல்லாததுனால, பிரிந்திருக்கிற குடும்ப வாழ்க்கையினால, ஏசப்பா குழந்தை இல்லாததுனால, ஏதோ ஒரு விதத்துல உம்முடைய பிள்ளைகள் இன்னைக்கு மன துக்கத்தோடு இருக்கிறார்கள் அல்லவோ. வேலை இல்லாததுனால ஏசப்பா, ஏதோ நினைத்த காரியங்கள் நடக்கவில்லை என்று சொல்லக்கூடிய துக்கங்களினால, ஆமை அவமானங்களால, நிந்தைகளினால உங்களுடைய பிள்ளைகள் மன துக்கத்தோடு இருக்கிறாங்கன்னா ஏசப்பா இப்பொழுதே அவங்க மன துக்கங்கள் மாறி மன சந்தோஷம் அவங்க வாழ்க்கையில வரத்தக்க வேணும். பரிசுத்த ஆவியானவர் இரக்கம் செய்யுங்கப்பா. ஆண்டவரே, அன்னாள் அப்புறம் துக்கமுகமாய் இராதது போல உம்முடைய பிள்ளைகள் இனி துக்கமுகமாய் இராதபடி அவருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய பேரின்பம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவருடைய அற்புதத்தின் கரம் இந்த இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே உண்டாகும்படியாக ஜெபிக்கிறேன்ப்பா. நீர் தொட்டு உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சி ஆக்குங்க. இயேசப்பாவுடைய கரத்துல தருகிறேன். ஆண்டவர் அப்படியே செய்கிறமைக்க நன்றி. இயேசுவின் நாமத்தில் தருகிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.